ஊர்மிளா, ஏன் மூஞ்ச உருன்னு வச்சிருக்க? மனசு ரெக்க கட்டி பறக்க ரெக்கைய விரி, அப்பதான் எல்இடி டிவில பொலிச்சின்னு தெரியும். ஸ்கிரீனை விலக்கி தாமணி அத்தை வீட்டை எட்டி பார்த்ததுல எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு. தாமணி அத்தை யார் மேலேயே தாவிக்கிட்டு இருந்துச்சு. மாமா கூட தான் மாமாங்கம் பண்றாங்களோன்னு நினைச்சேன். மாமாவும் இல்லை, வேற யாரோ மாதிரி இருந்துச்சு. மாமா வேலைக்கு போனா எட்டு மணிக்கு தான் வருவாரு. அந்த கேப்ல சந்தில செஞ்சு போடுறாங்கோ. ஐயோ, கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, என்ன பண்றது? என்ன பாக்குற கறிச்சட்டி உன்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறான். சும்மா ஜம்முன்னு வீட்டுல ராஜா மாதிரி இருந்த என்ன எங்க கொண்டாந்து நிப்பாடி இருக்க பத்தியா? சைனா மூஞ்சி, என்ன ஏன்டா சமாதானம் படுத்துற? அவன் பண்ண வேலை அந்த கருவாடை இருக்க போய் என்னை ப்ளூ கிராஸ்ல சேர்த்துட்ட. ஆத்திரம் பொத்துக்கிட்டு வருது, என்னால ஒன்னும் பண்ண முடியல. எப்படி படுத்துட்டான் பாரு கடிச்சிட்டு வாயா. மூணு முடிச்சு போட்டதுக்கு தினமும் கடைக்கு போக சொல்றா. லைஃப் லாங் ஓடிட்டு தான் இருக்கணுமா? தினமும் நீ மட்டுமாச்சும் போயிட்டு வந்தா உடம்பாச்சும் குறையும்னு சொன்னதுக்கு தொடப்பு கட்ட யாரையும் இழுத்து வாங்குறா. ரத்தன பாவத்துக்கு செய்யலாம் பார்த்தாலும் யூடியூப்ல வர டிஷ் எல்லாம் தயார் பண்றேன்னு சாகடிக்கிறா. இப்போ கூட பருத்தி காய் பாயாவாம், அதை வாங்குறதுக்கு கடைக்கு ஓட வச்சுட்டான். நாளைக்கு காட்டுக்கு போனா நூல் கயிறா தான் வரமாட்டிருக்கு. இதுல டெட் பாடி கட்டுற மாதிரி மப்ளர் வேற. வெள்ளக்கிழங்கோட தேனா அல்டிமேட் அடிச்சு தூள் கலப்பு மேல ஒரு பார்க்கவே சூழ்தே. கொண்டடா கொண்டடா தூக்கி வீசி எறிதா. ஒரே வாயில அமுக்கிறேன். அடி தூளு, நாக்குக்கு எவ்வளவு டேஸ்டா இருக்குது. ஆ, ஒரு கரடிங்கிற இன்பத்தை இப்போதான் அடைஞ்சேன். டேய் கிராப் தலையா, எதுக்குடா என் வாயை பொழுதுகிட்டு இருக்க? சரி, இப்போதான் செரிமானம் ஓரளவுக்கு போயிட்டுனா அதுக்குள்ள எடுத்துட்டான்டா வண்டி. அதான் அவன் ஒரு ரெண்டு பேரையும் வாமிட் எடுக்கிற மாதிரி துப்பிட்டனடா. அப்புறம் ஏன்டா என் நீண்ட மூக்க தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்க? விட்றா அறுக்கம் மண்டையா, துக்கே மண்டையா, என்ன விடுறா. போற போக்கில் பார்த்தா என்ன கூத்து ப்ரோ தரம் போட்டுருவான் போல. அடிக்காட்டுல அம்சமா இருக்காளே, நம்மளுக்காக பிக்கப் ஆகலாம். பிக்கப் ஆக மாட்டாப்புல இருக்கே. அவளே அடிக்காட்டுல போறா, நம்மளே டேட்டா கார்டில் இருக்கோம். நமக்கு எப்படி பிக்கப் ஆவா? ப்ரொபோஸ் பண்ண போற அந்த சிற்பா கடித்தா நான் என்ன பண்றது? ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்துட்டு கில்மாம் பண்ணிட வேண்டியதா. என்னுடைய டார்லிங் டைட்டானிக் ரோஸ் நடுக்கடல்ல போட்ல தத்தளிச்சிட்டு இருக்கா. இதோ உன் மாமா ஜாக்கு நீச்சல் அடிச்சிட்டு வந்தாலும் உன்னை காப்பாத்துவேன் என் செல்லமே. போன ஜென்மத்தெல்லாம் உன் உயிரை காப்பாத்திட்டு என் உயிரை மாற்றிக்கிட்ட. இந்த ஜென்மத்துல காலாகாலத்துக்கும் நம்ம காதல் வாழும். உன்னை கரையில சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கூட்டத்தையே கரையில நீ பாத்தி வச்சிருக்க. அவங்க முன்னிலையில உன் கை காலெல்லாம் அலுமினியம் ரிங் வாங்கி வச்சிருக்க. அதை உன் கையில போட்டு விட்டு அதுக்கு பாப்ப.
காதல் இருக்கா? போன ஜென்மத்துல நீ செத்ததாலதான் உலகத்துக்கே ட்ரூ லவ் ஸ்டோரின்னு சொல்லி ஊரை ஏமாத்தி கல்லா கட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த தடவையே முறையான ஸ்கெட்ச் போட்டு இவனை தூக்கணும். மூளைக்குள்ள ஏகப்பட்ட யோசனை இருக்கு. அதுல ஏதாச்சும் உன்னை பிளான் பண்ணி இந்த காதலுக்கு இருக்கன இவன் வாழ்ந்தானுங்கிற தடயமே இல்லாம ஒழிச்சு கட்டிடலாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
என்ன சகப்புக்கு ரசொக்கு என்ன தெரியுதா யாருன்னு தெரியல. என் ரெண்டு கண்ணை நேருக்கு நேர் பார்த்து சொல்லு வெத்தலபாயா. எப்படி பார்த்துன்னு தெரியல, இப்ப தெரியும் பாரு. டேய் இவன்டா தொண்டைக்கிட்ட நிக்குது, வெளியில வர மாட்டேங்குதே. இரு யோசிச்சு சொல்றேன். ஆ ஞாபகம் வந்துடுச்சு. தரணைக்கு குமாரு, நீ என்னடா இங்க பண்ற? தர எனக்கதான் இந்த பில்டு பூர்த்தியா? அடாச்ச. என்ன மச்சான் தெருக்குள்ள நடமாட்டமே இல்ல. உன் பேச்சை கேட்டு பிரேக் ஃபெயிலியர் ஆன காரை வேற எடுத்து வந்துட்டேன். இப்ப எப்படி வண்டியை நிறுத்துறது? இருடா மச்சான், நீ வேற பயன்படுத்தாத. வழியில எவனாச்சும் நடந்து போறான் பாப்போம். உறக்கத்துல காலை செங்குத்தா நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டின நேரத்துல கழகத்தையே கொண்டு வந்து அடிக்காத வப்ப. இப்ப நான் பேலன்ஸ் பண்ணி இதை நிறுத்தி வைக்கலனா எனக்கு பால் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? போதுடா, அடிக்கிட்டே இருக்காத, கைய வேற வலிக்குது. ஆத்தி இத்தனை அடிக்க வச்சிருக்கே, என் கண்ணா என்னால நம்ப முடியல. என்னோட பேலன்ஸ்க்கே அது நிக்கிது. சப்பா என்ன ஒரு உறக்கம். எவன்டா காலை தட்டுறது? என்ன முடியல, அளவுக்கு அதிகமா பால் குடிச்சிட்டோமா? இவ்வளோ கேவலமா சிரிச்சு யாரையும் பார்த்ததில்ல. இதுக்கெல்லாம் காரணம் மூடி விட்டுறோமா? ஹாரி பாட்டர் வரமோ டபுள் ஒரு மாதிரி ஆக்கிட்டான். யோ நட்டக்குன்னு என்ன அப்படி அழகா தூக்கு. இப்ப பாரு இவனால கவனிச்சுக்கிறேன். வாங்கடா இப்போ வாங்கடா. அன்னைக்கு வார்த்தை சிங்கிள் ஆனாங்களாம். சண்டைன்னு வந்துருச்சுன்னா என்னடா இறக்கி விட்டான். அய்யோ என்ன இவ்வளவு வயரா இருக்காங்களோ. இது யார் கருப்பு சாமியா? நல்லா இருக்கீங்களான்னு திண்டுக்கல் ரைமா இந்த வீட்டுல தானே இருக்கேன்னு சொன்னா செவுரெல்லாம் தாண்டி காலை கட்டி வச்சுக்கிட்டு வரமே, எங்க இருக்கான்னு தெரியல. தேடி கண்டுபிடிச்சா விடுமே, காலை வேற வலிக்குது. வீட்டை கண்டுபிடிச்சிட்டா மொத்தம் தருவான்னு சொன்னா வீடையும் கண்டுபிடிச்சிட்டோம், கவுண்டி தான் தெரியுது. அடோய் அடிங்கோ, எதுக்குடி எழுப்புன? சோற்று போட்டக்குள்ள லைட்டா கண்ணா சந்துட்டான். மம்முதாவை முதல் தடவையா கல்யாணம் பண்ணும்போது எங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அவ்வளோ ஒரு இணைப்பு, பாச பிணைப்பினே சொல்லலாம். அவ்வளோ அந்யோன்யமா இருந்தோம். பத்து வருஷம் போனுச்சு. அவளும் கொண்டா தக்காளி மாதிரி பெருசாயிட்டா. அவ தினமும் நிம்மதியாதான் தூங்குறா. ஆனா நம்ம தூக்கத்தை கெடுத்துறா, கொரட்டை விடுற அழக்கி ஆயிட்டா. இந்த அடி அடிக்கிறோமே, கொஞ்சமாச்சு சூடு சோட்டனா இருக்கா? ஒரு வரையா முழிச்சிட்டு காண்டாம இருக்கும். மம்மி ஏந்திரிங்க மம்மி. மதர் குலத்து தெய்வமே, என்னை பத்து மாதம் ஈன்றெடுத்த தாயே, உங்க அருமை மகன் சொல்றேன் கேளுங்க. அடிக்கால் பக்கத்துல படுக்காதீங்க, கடன் வந்து சேரும். நீங்க குழந்தையா இருக்கும்போது உங்க ஆத்தா உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? அடிக்காதுங்க மம்மி, உங்க அருமை மகனோட அட்வைஸ கேளுங்க. நானே என் பேரு, நான் குட்டி தான் பாரு, கொண்டு போடும் ஒன்று நாள தொடங்கிடுச்சு போரு. உன் கோட்டைக்குள்ள வாரேன், உன வேட்டையாட போறேன். ஈடா ஈடா ஈடா, கண்ணு ரெண்டு ஈடா. அம்மா செத்த பையா பாடியே செத்துட்டான். லைட்டா சிக்கன் மசாலா போடுறதா தூக்கலாம் இருக்கும், கொஞ்சம் கசக்குது.
குட்டி குஞ்சம் எதுக்கு ஊழையறான்? ஐயோ முடியல. இவன் எந்த ராகத்துல பாடுறானே தெரியல. எந்த ஃபெஸ்டிவல்ல போய் கலந்துக்கிட்டு ஜெயிக்க போறானோ, இவனெல்லாம் எந்த வாட்சி பாட சொன்னானு தெரியல. எப்படி போர்வையை கத்திருக்கு பாரு இடுப்புல. இந்த வீட்டுல இன்னும் என்னென்ன கூட மேல சந்திக்க போறானோ. என்ன இது வித்தியாசமா பறக்குது? ட்ரோன் தாக்குதலா? மச்சான் காப்பாத்துடா. தடி தாண்டவராயா, என்னடா வேடிக்கை பார்க்குற? ஏதாச்சும் பண்ணுடா. என் மச்சானுக்காக இந்தா வாங்கிக்க.
மேல துறவ கருண்டு பெருசா என்ன அப்படி பெருசா கேட்டுட்டா. ஒரு பணாரஸ் பட்டு போடுறதுன்னு கேட்டா அதை வாங்கி கொடுக்கறது போல இங்க வந்து ரொமான்ஸ் வேண்டி இறக்கி.
விரோனிகா, நான் சொல்றத கேளு. கோபப்படாம என் பேச்ச நிதானமா கேளு. உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பீரோ வாங்கினமே, அதை போய் திறந்து பாரு. அந்த பீரோ புல்லா உன் புடவை மட்டும்தான் இருக்கு. அதுல என் ட்ரெஸ் ஏதாச்சும் முன்னாக்கி இருக்கான்னு கட்டு, அதுக்கப்புறம் பேசு. கையை கீழே இருக்கிறியா, பயமா இருக்கு. அருமையான வசன சுண்டலி சுண்டி இருக்குதே. போய் மார்க்கே, என்னடா பண்ண போற? டேய், அவன் என் உயிர் நண்பன்டா. அவன் மேலேயே பைய வைக்க பாக்குற. அவன் மேல உன் கை பட்டுச்சு சோபாவில உக்காந்துக்கிட்டு உன்னை கண்காணிப்பான். என்னோட இரண்டு கண்ணாலையும் நோக்கு ஒரு மத்த பயன்படுத்த வச்சிருக்கிறான். குட்ட பூச்சி, அதை பிரேக்ஃபாஸ்ட் போச்சு பார்க்கறானா? அசந்த நேரமா பத்தி அடிச்சு தூக்கிடணும். இது எந்த ஆத்தாவா இருக்கும்? கொரியன் ஆத்தாவா இருக்குமோ? எந்த ஆத்தாவா இருந்தானே என் வேண்டுதல நிறுவ என் ஆளு கரிசுமாவை இழுத்து ஒரு நாள் அழுது இருந்தாம போயிடணும் சாமி. Hey rose, yellow rose, February fourteen அஞ்சு நாள்ல வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என் ஆளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி லவ்வர்ஸ் தாங்கப்படுத்திக்கணும். மயிலம்மா என்ன மட்டும் காதலியம்மா. ம் அந்த ரோசா பூ வாயில வச்சுக்க, வேற எவன் வந்தாலும் தோ சொல்லிது. அடிக்கிற காத்துல வீடே பறந்துரும் போல. இவ ஒருத்தி கிச்சிச்சி பண்ணாரி பூச்ச மாதிரி ஜூச்சு தூரமா போ சாத்தானே. முதல்ல வாயில சிக்கனா திருடுவேன், ஊரை சுத்த முதல்ல மேல சவாரி பண்ணுவேன். இருபது திருப்பூருக்கு வந்தாலும் ஒத்தைக்கு ஒத்தையா அனுப்பேன். ஒட்டகை இனத்தை சேர்ந்தனா இருந்தாலும் எகிரி குத்தி ஓட வைப்பேன். ஆடு முட்டை வந்தா ஏ பெல்ட்டி அடிக்க வைப்பேன். கரடி மூக்கம் வந்தா புறம்போது கட்டி ஓட வைப்பேன். புளிய பார்த்தா சிறுத்தையா சீருவேன். மலைப்பாம்பு வந்தா தலையை தட்டி ஓட வைப்பேன். ஏன்னா இவன் புலி ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு பேர் என்ன, அம்புகுரி ஆட்டமா? எடுத்ததுமே பாவாடை சாமிக்கு அம்புகுரி ஆட்டமா? அவனுக்கு ஒரு எழுவுண்டையா? அடுத்தது சுத்தி யாருக்கு விழுதுன்னு பார்ப்போம். அடுத்தது நீல கலர் ராசிக்கு தான் விழுன்னு எதிர்பார்க்கறான். விழுந்துரும் பாரு. போச்சு, எல்லாம் போச்சு. சைனாவும் எனக்கு விழுந்துருச்சு. அந்த ஜோசியக்காரன் போலி ஜோசியக்காரனா இருப்பானோ? ஆரம்பிக்கலாம். அடுத்த ரவுண்டு ஆறு எத்த கால் எத்த. அடுத்த ரவுண்டு எனக்கு வரணும். இந்த பவர் சமைத்தா விழணும். நிக்க போகுது, நிக்க போகுது. என்ன ஆளே இல்லாத பக்கமா நின்னுட்டு என்னடா அது நிக்காம சுத்துது. நம்மளே தடுத்து நிறுத்திடலாமா? கரெக்டா எனக்கே வரணும். இல்லை நான் குந்தனுக்கு மொட்டையை போட்டுற வேண்டியது. எனக்கு வந்துட்டு
இந்த
இந்த ஸ்லோலி ஆட்டம் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், நான் திருவோட நக்கிட்டு போக வேண்டியதுதான். நிப்பாட்டினதால நம்மளுக்கு கிடைச்சிச்சு, இல்லைன்னா அதுவும் போச்சு. இப்ப நான் நிறுத்தேன். ஆவேசத்துல அவன் பக்கத்துல நிப்பாட்டிட்டனே. இதுதான் சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதோ? பாவண்டா அந்த ஒத்தக்க நாய. நானும் தான் எதுவுமே கிடைக்கல, நானே நிறுத்தேன்.
என்னடா அகலவடி அடிதடிக்கு ரெடியா உக்காந்துருக்க மாதிரி போஸ்ட் கொடுக்குற? அதெல்லாம் களத்துல எகிரி குதிச்சேன்னு வச்சுக்க பத்து பேர் அப்படி சுருண்டு விழுந்துருவாங்க. என்னடா என் பெருமையெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்து கேவலமா பாக்குற? நான்லாம் ஓங்கி ஒரு கையில அடிச்சேன்னு வச்சுக்க நின்ன இடத்துலயே உச்சா போயிடுவடா. அதனால ரெட் வீல்ட்ட எதையும் வச்சுக்காத. பலார் பலார்னு ஏமா எங்கடா அந்த கொக்கரவாயன் எங்க காணோம்? ஏய், சாவாசமா படுத்துருக்கான் பாரா. ஸ்லீப்பரை கரண்ட் சம்பத்துல யாரா போடுவ? என் மண்டைய பாரு, ஆயா கொண்ட மாதிரி ஆயிட்டு. எம்பிட்டு நான் தான் குடிப்பேன். குட்ரா குட்ரா, ம், ம். நல்லா இருக்கு. அம்மா ஏன்டா அடிக்கிற? ஐயோ, ட்ரெயினா கொண்டான் தேம்பி தேம்பி எழுதுறானே. அழுவதடா, ஆளு வளர்ந்த அளவுக்கு மூளை வளராமல் இருக்கானே. அழுவதடா அழுவதடா, வேற சாக்லேட் வாங்கி தரேன். போன வருஷம் பங்கச்சோட எப்படி எப்படிலாம் இருந்தா பரமபதலா விளையாண்டுட்டு இருந்தா. இந்த வருஷத்துல லைலா கூட லைலா மஜ்னு ஆடலான்னு பார்த்தோம். அதுக்கும் வாய்ப்பில்ல. கிணத்துல மட்டும் நான் கையை வச்சுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது. கற்பனையிலேயே வாழ்ந்ததுல தாடியே நரைச்சு போச்சு.